வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் தான் நடந்திருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு எதுங்க அதை டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் நமக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் ப்ரோமோ பத்தி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடிச்சிடறேன். முதல் ப்ரோமோல தீபக் அண்ட் நம்ம அருண் பிரசாத் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்க. இதுக்கான காரணம் நேத்து இந்த ஸ்கில்டு அன்ஸ்கில்டுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா சத்யா வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ட்விஸ்டர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் வந்து கொடுத்திருந்தாப்ல. இவர் வந்து ட்விஸ்ட் பண்றாரு, அந்த சண்டையை வச்சு இவர் வந்து ட்விஸ்ட் பண்றாருன்னு சொல்லி ட்விஸ்டர்ன்ற பேர் கொடுத்திருந்தாப்ல அப்படின்னு அருண் பிரசாத் நினைச்சுக்கிட்டேன், அந்த சண்டையை வச்சுதான் எனக்கு ட்விஸ்டர்ன்ற பேர் கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த ட்விஸ்டர்ன்ற பேரை விளையாட்டுக்கு தீபக் காலையில வந்து கூப்பிட போக அந்த இடத்துல வந்து ஒரு சண்டை நடக்குது. சோ அந்த சண்டையில தான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனைகள் வந்து போகுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் ஆயிடுறாங்க. தீபக்கே அழுகிறாரு, கட்டி பிடிச்சிட்டு, நான் உன்னை தம்பி மாதிரி நினைக்கிறேன்டா, ஏன்டா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா அப்படிங்கிற மாதிரிலாம் அழுது ஒரு சீனை வந்து அந்த இடத்துல கிரியேட் பண்ணி ரெண்டு பேருமே அழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து முடிக்கிறாங்க. அது முடிஞ்சு. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டாப் எயிட்னு சொல்லி ஒன்னு செலக்ட் பண்ண சொல்றாங்க. அங்கேயுமே இந்த சண்டைகள் கண்ட கண்டினியூ ஆகி போயிட்டே தான் இருக்கு. அடுத்தடுத்த சண்டைகள் கண்டினியூ ஆகி ஆரம்பிச்சுட்டே தான் இருக்கு. சோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்தோட வீக்லி டாஸ்க், சரிங்களா? வீக்லி டாஸ்க் அந்த ப்ரோமோ டூல வந்து காமிக்கிறாங்க. அந்த ப்ரோமோ டூல காட்டக்கூடிய சண்டை என்ன அப்படின்னா ஒர்க்கர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸுக்குள்ள ஒரு இதுதான் சண்டை வர மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா இந்த வாரத்துக்கான டாஸ்க்ங்கிறதே வேற, மாஸ்டர் அண்ட் சர்வெண்ட் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் தான் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறதா பிளான். பட் நேற்று நடந்த இந்த ஒர்க்கர்ஸ் அன்ஸ்கில்டு ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளான் வரும்போது, அந்த மாதிரி ஒரு இது வரும்போது இதே டாஸ்கா வச்சுதான் என்னன்னு சொல்லி மாத்திர மாதிரி தான் வந்து நமக்கு தெரியுது. ஸோ இதுல ஒர்க்கர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அருண் இந்த மாதிரி ஆட்கள், அருண் ராணவ் இந்த மாதிரி கொஞ்சம் டம்மியா உள்ள ஆட்கள்லாம் ஒர்க்கர்ஸா போட்டிருக்காங்க. அஞ்சிதா, ரஞ்சித் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கர்ஸா போட்டிருக்காங்க. மேனேஜர்ஸா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாசி ஆட்டிடியூட் உள்ள ஆட்களாவே வந்து தான் போட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் யார் யார் இதுல என்னென்ன ரோல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ மேனேஜர்ஸ் அதாவது ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்றாங்க, மேனேஜர்ஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ முத்துவே ப்ரொவோக் ஆகி வாயா போயா அப்படிங்கிற மாதிரி, ஏ போடா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காப்ல. அந்த பக்கம் அருண் பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரொவோக் பண்ணியே பேசிட்டு இருக்காப்ல, நீ போயா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. பட் நடந்த உண்மை என்ன அப்படின்னா அருண் பிரசாத்தும் ராணுவும் நல்லா அந்த கேம்ல ஸ்கோர் பண்ணிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்ல நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காங்க பேசி அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் வந்து வந்துட்டு இருக்கு. சோ இந்த விஷயத்துல உங்களோட ஒப்பீனியன் என்ன? அருண் பிரசாத் பேசுனதுனால தான் இந்த கேம் வந்து வச்சிருப்பாங்களா அப்படின்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. என்ன பொறுத்தளவுக்கு அப்படிதான் வச்சிருக்காங்கிற மாதிரி தான் அப்டேட் சொல்றாங்க. சரியா? இந்த ஸ்கில்டு ஒர்க்கர் அன்ஸ்கில்டு ஒர்க்கர் அந்த தீபக் கன்வர்சேஷன் வந்து அதனால வச்சிருக்க மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் ஸ்கில்டு பர்சனா இருக்கக்கூடிய மேனேஜர் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனேஜர் ப்ராப்பர்ட்டி தீபக் மேனேஜர் லிஸ்ட்லயும் இந்த குரூப் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கர் குரூப்லயும் போட்டிருக்காங்களோ. ஸோ இதை யார் நிரூபிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸ்கில்டு பெட்டரா அன்ஸ்கில்டு பெட்டராங்கிறத நிரூபிக்கிறாங்கன்னு பார்ப்போங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.